அநேகமா நம்ம இங்கிலீஷ்ல எழுதின முதல் கடிதம் லீவ் லெட்டரா தான் இருக்கும். பள்ளியில படிக்கும்போது என்ன காரணத்தால நமக்கு விடுமுறை தேவைப்பட்டாலும் எழுதுற காரணம் ஒன்னே ஒண்ணுதான், I am suffering from fever. அது மாறினதே இல்ல. ஒரே நாள்ல காய்ச்சல் வந்து அதே நாள்ல அது குணமாற ஆச்சரியத்தை சந்திக்காத மாணவர்களே இருக்க முடியாது. தேர்வு நேரத்துல வர காய்ச்சலை எக்ஸாம் ஃபீவர்னு சொல்றது மாதிரி விடுமுறைக்காக வர காய்ச்சலை லீவ் ஃபீவர்னு சில பேர் சொல்லுவாங்க. உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னாதான் ஆசிரியர் விடுமுறை அளிப்பார்னு நினைச்சு இந்த காரணத்தையே பல மாணவர்கள் எழுதுவாங்க. இன்னும் சில மாணவர்களுக்கு வயிற்று வலின்றதையோ உறவினர் திருமணத்துக்கு போக போறோன்றதையோ ஆங்கிலத்துல எழுத தெரியாம I am suffering from ஃபீவர்னே எழுதுவாங்க. ஆனா ஏழாம் வகுப்பு படிக்கிற ஈஸ்வரன் மட்டும் இதுக்கு விதிவிலக்கு. தேனி மாவட்டம் வருஷநாடு அருகில் இருக்கும் பூசணியூத்து என்னும் கிராமத்தில் உள்ள அரசு உயர்நிலை பள்ளியில படிக்கிறாரு ஈஸ்வரன். ஈஸ்வரனோட வீடு பள்ளியிலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தள்ளி இருக்கும் சிங்கராஜபுரம். அங்கிருந்து பள்ளிக்கு வர்றதுக்கு பேருந்து வசதி கிடையாது. ஆட்டோ மூலமே செல்ல முடியும். ஆனா ஈஸ்வரன் ஆட்டோவையெல்லாம் எதிர்பார்க்கறது இல்ல, நடந்தே பள்ளிக்கு போயிடுவாரு. ஈஸ்வரனோட அண்ணன்களும் அதே பள்ளியில தான் படிக்கிறாங்க. மிக எளிமையான குடும்பத்தை சேர்ந்த ஈஸ்வரன் நன்றாக படிக்கிற மாணவரா மட்டும் இல்லாம சக மாணவர்களோடு தோழமையோடும் உதவும் தன்மையோடும் பழகுவாரு. அந்த பள்ளியின் ஆசிரியர் வி வெங்கட் இரண்டு நாட்களுக்கு முன்பு வகுப்பில் வருகை பதிவை எடுத்துக்கொண்டிருந்தார். அப்போது அவரிடம் ஒரு மாணவர் விடுப்பு விண்ணப்பம் ஒன்றை கொடுக்கிறார். அந்த வகுப்பில் படிக்கும் மாணவர் ஈஸ்வரன் தனக்கு ஒரு நாள் விடுப்பு கேட்டு எழுதிய கடிதத்தை தன் நண்பனிடம் கொடுத்து அனுப்பியிருந்தார். மாணவர்கள் எழுதும் வழக்கமான விடுப்பு விண்ணப்பம் தானே என்று நினைத்து அதை படித்த ஆசிரியருக்கு பெரும் ஆச்சரியத்தை அளித்தது அந்த கடிதம். தன் அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் தன் வீட்டில் இருக்கும் கால்நடைகளை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக விடுமுறை கேட்டு விடுப்பு விண்ணப்பம் அனுப்பியிருந்தார் ஈஸ்வரன். தனது விடுமுறைக்கான உண்மையான காரணத்தையே ஈஸ்வரன் எழுதியிருந்ததை கண்டு திகைத்தார் ஆசிரியர் வெங்கட். இந்த கடிதத்தை படித்ததும் ஒரு சில நிமிடங்கள் ஆச்சரியத்தில் உறைந்து விட்டேன். இப்படி ஒரு காரணம் எழுதிய லீவ் லெட்டரை நான் முதன் முதலாக இப்போதுதான் பார்க்கிறேன். அடுத்த நாள் பள்ளிக்கு வந்த ஈஸ்வரனிடம், வழக்கமாக இந்த காரணத்தை எழுத மாட்டார்களே, நீ எப்படி எழுதினாய் என்றேன். அதற்கு மிக இயல்பாக, சார் நீங்க தானே உண்மை எதுவா இருந்தாலும் அதை பேசுங்கன்னு சொல்வீர்கள் என்றான். எனக்கு பதில் பேசுவதற்கு வார்த்தை கிடைக்கவில்லை. அதை மாணவர்கள் முன் காட்டிக்கொள்ளாமல் ஈஸ்வரனின் கடிதத்தை பற்றி சிலாகித்து கூறினேன். எப்போதோ நாம் சொல்லும் வார்த்தை மாணவர்களின் மனதில் எவ்வளவு ஆழமாக பதிகிறது என்பதை அனுபவபூர்வமாக உணர்ந்து கொண்டேன். இன்னும் பல மடங்கு பொறுப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளவும் முடிந்தது என்கிறார் ஆசிரியர் வெங்கட். ஆசிரியர் சொல்வது உண்மைதான். ஈஸ்வரனின் செயல்பாட்டுக்கு ஆசிரியர் மாணவர் உறவு ஆரோக்கியமாக இருப்பதே முதன்மையான காரணம். கால்நடைகளை பார்த்துக் கொள்வதற்காக விடுப்பு எடுக்கிறேன் என்று சொல்வதற்கு பின்னால் அந்த காரணத்தின் சூழலை தன் ஆசிரியர் புரிந்து கொள்வார் என்னும் நம்பிக்கையே இருக்கிறது. இந்த நம்பிக்கை ஓரிரு நாட்களில் வந்துவிடக்கூடியதல்ல. ஜனநாயக தன்மையோடு வகுப்பறையை ஆசிரியர் கொண்டு செல்லும் போதே இது நிகழும். அதற்கான வாய்ப்புகளை அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஏற்படுத்தி கொடுத்திருப்பதும் பாராட்டுக்குரியது. இதுபோன்ற சூழல்களே மாணவர்களின் படைப்பு திறனை வளர்த்தெடுத்து புதிய விஷயங்களை கண்டுபிடிக்க உதவும். உண்மையின் ஒளியில் பயணம் செய்வதை விடவும் மகிழ்வானது எதுவுமில்லை. உற்சாகத்துடன் அந்த பயணத்தில் இருக்கும் ஈஸ்வரனுக்கு அன்பு வாழ்த்துக்களை சொல்வோம்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.